இந்த ஆடியோ டெக்னீஷியன் வணக்கம். நான் உங்கள் வசந்த் போடு சரவணன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த வண்டி இன்வெர்ட்ரு செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அது வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இது எப்படி இந்த இன்வெர்ட்ரு மேக்கிங் பண்ணுறது எப்படின்றதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் அந்த வண்டி வேலை எவ்வளோ கஷ்டன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இது வந்து விழிப்புணர்வோடும் இருக்கணும். கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இதில் நான் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல போகிறதில்ல. அதாவது இந்த இன்வெர்டர் மேக்கிங் பற்றி நான் அடுத்த வீடியோ தான் இன்வெர்டர் மேக்கிங் பற்றி சொல்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்க, விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றவங்க பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் வேறு எதனாச்சும் யூடியூப்பில் வேறு எதனாச்சும் வீடியோ இருக்கும், அதை போய் நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே. என்ன அப்படி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வண்டி வேலை செய்கிறதுல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோச்சு நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு 3 டைப்பு நம்ம சொல்ல போகிறோம். அதாவது ஒரு டைப்பு கோச்சு வந்து பார்த்திங்கன்னா ஓனருங்க, கோச்சோட ஓனர் இல்லை மேனேஜர், அங்கே வேலை செய்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை இன்சார்ஜர் அப்படி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஆல்ரெடி வந்து எல்லாருமே நிறைய பேர் நல்ல முறையில் செட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க, நல்ல பெரிய டெக்னீஷியனாக இருப்பாங்க, அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே ஆகாமல் இருக்கும். அவங்கள வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. புதுசாக ஒரு ஆள் வரதை அவங்க வந்து விருப்பப்படவே மாட்டாங்க. நம்ம புதுசாக போய் கேட்டோம்னாலும் நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்காது. அதான் நம்மளுக்குன்னா எனக்கு இல்லை, அதாவது பிகினர்ஸுக்கு வேலை கிடைக்காது. ஏன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து ஜெயிச்சு காட்டின பின்னாடி தான் உங்களுக்கு அந்த மாதிரி வண்டி வேலையே உங்களுக்கு வந்து கோச்செல்லாம் கிடைக்கும். காரணம் என்னன்னு கேட்டால், அது வந்து ஒரு லட்சக்கணக்கில் போக வேண்டிய ஒரு ஆடியோ சம்மந்தப்பட்டதுன்றதுனால அது யாருக்கிட்டேயும் உடனே சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் வந்து நிரூபிச்சிருக்கணும். ஒரு 2 வண்டி 3 வண்டி அதை வந்து காட்டியிருக்கணும். அந்த வண்டி கம்ப்ளைண்ட்லாம் ஓடி இருக்கணும். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த வண்டி ஓனர் அல்லது அந்த வண்டி டிரைவர் வந்து சொல்லியிருக்கணும், இவர்கிட்ட எஃபெக்ட் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உள்ளேயே போக முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு வேறு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு தேவையில்லைங்க, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் amp போட்டுக்கோங்க, செட்டு போட்டுக்கோங்க, எங்கள் வேலை 100% முடிஞ்சிடுச்சா, சூப்பராக இருக்கா, அவ்வளோதாங்க, நீங்கள் யாருக்கு வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு இது ஒரு மாதிரி டைப்பு பற்ற ஓனர். அதாவது பற்றான்னு சொல்கிறது கோச்சை தான் சொல்கிறேன், பற்றையும் இந்த மாதிரி இருக்காங்க. இதுலேயே வந்து இன்னொரு டைப் வந்து பார்த்திங்கன்னா, டெக்னீஷியன்கிட்டையும் வந்து ஒரு அமௌண்ட் வந்து வாங்கிக்குவாங்க. கமிஷனாக டெக்னீஷியன்ட்ட வாங்குவாங்க, லைனர்கிட்ட வாங்குவாங்க, அங்கே இருக்கிற பெயிண்டர்கிட்ட, ஸ்டிக்கர் ஓட்டுறவங்ககிட்டருந்து எல்லார்கிட்டையும் வந்து அவங்க வந்து அமௌண்ட்டு வந்து இது வந்து வாங்கிக்குவாங்க. இது நான் வந்து கண் கூட நான் பார்த்த விஷயம் நண்பர்களே. ஏன்னா எனக்கு நிறையா அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, அதனால் நான் சொல்கிறேன்.
அந்த மாதிரி பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டிலே இவர் தாங்க நம்பர் 1, இவர் செட்டு அடிச்சுக்கிறது யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் பேர் சொல்ல விருப்பப்படல, ஓனரையும் சரி டெக்னீஷியனையும் சரி. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த டெக்னீஷியனால் கொடுக்கப்படும் 5000 ரூபா பணத்துக்காகவும், ஸ்டிக்கருக்காரர் ஒரு 3000, அப்படி தனித்தனியாக பிட்டு பிட்டாக பிட்டு பிட்டாக காசு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25,000 ரூபா ஒரு வண்டிக்கு சேர்ந்து வரும். இது உண்மை நண்பர்களே. இதனால் நிறையா பேர் எனக்கு ஏன்னா நான் நல்ல விஷயங்களும் சொல்லிக்கிறேன், நல்ல டெக்னீஷியன் அந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில நல்ல டெக்னீஷியனும் என்ன பண்ணுவாங்கன்னா, இது கொடுத்து தான்ப்பா ஆகணும், இது வந்து எல்லார்கிட்டையும் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். அதுக்குன்னு நீங்கள் போயிட்டு நான் கொடுத்து நான் வேலை எடுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப காசே வாங்காத மாதிரி, அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்கள் வேலை நாங்கள் செய்கிறோம், உங்கள் வேலை நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு போங்க, எங்களுக்கு ஒரு ரூபா கூட வேணாம், எங்களுக்கு பேர் கெடாமல் நடந்துக்கோங்கன்ற மாதிரிலாம் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் சகிச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் சின்னதாக ஒரு முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா கூட நம்மளுக்கு எதுனாச்சு, ஏன்னா ஒயரிங் எலக்ட்ரீஷியனை பகைச்சிக்கக்கூடாது, லைனரை பகைச்சிக்கக்கூடாது, பட்டுற மேனேஜரை பகைச்சிக்கக்கூடாது, ஓனரை பகைச்சிக்கக்கூடாது. இதில் யாரை ஒருத்தரை பகைச்சிக்கிட்டிங்கனாலும் உங்களை வந்து கட்டம் கட்டி நவுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் எனக்கு நிறைய டைம் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டால் என்கிட்ட வந்து amp கொடுக்குறவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, சரவண்ட்ட செட்டு கொடுக்குறதும் கல்யாணம் பண்ணி பிள்ளைய பெக்கிறதும் ஒன்று, அவ்வளோ லேட் பண்ணிவிடுவோம் நான், அவர்கிட்ட கொடுத்தா சிலை செய்ய போயிடுவாருப்பா, இப்படிலாம் நான் நவுத்தி விட்டவங்களாம் இருக்கிறாங்க. அதை மீறி நான் இங்கே வந்து நான் வந்து ஜெயிச்சு காட்டிக்கிறேன். எனக்குன்னு தனி கஸ்டமரு, எனக்குன்னு தனியாக நான் amp செஞ்சு அப்படி கஸ்டமர் வந்து சொல்லிவிடுவாங்க. சொல்லிவிட்டு கஸ்டமர்கிட்ட சொல்லிவிடுவாங்க பட்டறைக்காரங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லைங்க நான் ஒரு சரவண்ட்ட தாங்க செஞ்சாகணும் அப்படின்னா, அப்படிங்களா, இல்லைங்க முன்னே அப்படி இருந்தார், இப்போல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துட்றாருன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம். அவர்கிட்ட தாங்க நல்லா இருக்குது, நிறைய பேருக்கு பண்ணியிருக்கிறேன். ஆனால் இப்படி சொல்கிறாங்க கருத்து, நம்மளோட இது இல்லைங்க, உங்களோட விருப்பம் தான், நம்மளுக்கு என்னங்க அதனால் அப்படின்னு இப்படி மாற்றி பேசி வேலை எடுக்கிறவங்களும் இருக்காங்க நண்பர்களே. இந்த வேலை வந்து வண்டி வேலை வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் என்ன தான் செட்டு செஞ்சு நீங்கள் டேபிளில் செக் பண்ணி அங்கே கொண்டு போய் மாட்டும் போது ஒரு ரிசல்ட் இருக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும். இங்கே நம்ம இங்கே கேட்கும்போது ஒரு மாதிரியாக மாறும், ஆடியோ மாறும். அதனால் வந்து யாருனேஞ்சி அந்த மாதிரி ரொம்ப நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அட்வான்ஸ் வாங்கிட்டு நீங்கள் போய் செஞ்சுட்டு, அதாவது இதில் வந்து சாதகமும் சொல்கிறேன் பாதகமும் சொல்கிறேன். இதை வந்து சமநிலையாக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். வெளியே இருக்கிற நாட்டு நடப்பு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் நண்பர்களே. தவறுதலாக யாரும் புரிஞ்சிக்க வேண்டாம். ஏன்னா நான் இப்போ இன்வெர்டர் மேக்கிங் சொல்லித்தரேன், நான் போய்ட்டு ஒரு வண்டி போட்டுடுறேன் அப்படின்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே போன உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அங்கே போன உடனே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அங்கே காத்துட்ருக்கும். அதே மாதிரி நீங்கள் amp நல்ல முறையில் போட்டாலும் அது வந்து கஸ்டமருக்கு வந்து நீங்கள் வந்து லைன் அடிக்கும்போது முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. பாட விட்டு அதை லைன் அடிக்கணும். அது நிறைய பேருக்கு தெரியாது. ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ்ன்னு கொடுத்துட்டு போனால் அது நல்லா பாடாது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பேஸ்லாம் தர்ரு தருன்னு வர ஆரம்பிச்சிடும். கஸ்டமர்கிட்ட காசு 50,000 40,000 30,000 அட்வான்ஸ் வாங்கி நீங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க. கஸ்டமர் எனக்கு வேணாங்க, கழட்டிக்கோங்க, எல்லாமே எனக்கு பணம் வைங்கன்ற மாதிரி ஆயிரும். நீங்கள் பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்குவீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா இந்த வண்டி ஃபீல்டுக்கு போகாதீங்க. ஏன்னா வண்டி ஃபீல்டில் நிறையா ஜாம்பவான்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அவங்களோட அனுபவங்களுக்கு பக்கத்தால் நம்ம போகும்போது சின்ன ஒரு கற்றுக்குட்டியாக தான் நம்ம தெரிவோம். அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு வண்டி வேலை எடுக்கும்போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி உங்களை வந்து நல்ல மெருகேற்றுற மாதிரி உங்களோட ஒர்க்கை வந்து நல்லா மேம்பட செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வண்டி வேலையை போய் எடுத்து செய்கிறது நல்ல விஷயம் நண்பர்களே. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் பணத்தை வந்து இழந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது வந்து 5 ஐசி, அதாவது எஸ்டிகே மாடலு போடுறோம், ஒரு 5 எஸ்டிகே போடுறோம், இல்லை எஸ்டிகே மாடலில் ஒரு போர்டு 6 போர்டு போட்டு செய்கிறோம். இதுக்கு வோல்ட்டு, ஆம்பியரு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாமே கரெக்டான கால்குலேஷன் தெரிஞ்சால் மட்டும்தான் வண்டி வேலையே செய்ய முடியும். இது தெரிஞ்ச ஜாம்பவான்கள் நிறையா பேர் இங்கே இருக்கிறாங்க. நிறையா கோச்சில் நிறையா பேர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கள மீறி நீங்கள் வரணுன்னா உங்கள் திறமையை வந்து இன்னும் வந்து வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செஞ்சு நீங்கள் பாருங்கள். உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக செய்யுங்க. அதுக்காக செய்யாமல் இருந்துடாதீங்க. செஞ்சிங்கன்னா தான் அனுபவம் கிடைக்கும். இதில் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு தெரிஞ்சால் தான் அனுபவம் கிடைக்கும். நெருப்புன்னு சும்மா எழுதி காட்டினா சுற்றாது. நிஜமான நெருப்பு போய் தொட்டால் தான் சுடும். அதை ஏன் தொடணும் தொடக்கூடாதுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் நண்பர்களே. இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த இன்வெர்ட்ரு மேக்கிங் வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன் அடுத்து. நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது என்னோடய அட்வைஸ் இல்லை, எனக்கு நடந்ததை தான் நான் இங்கே எல்லாருக்கிட்டையுமே உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் இங்கே யாருக்குமே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆளே கிடையாது. எனக்கு என்னோடய இதுக்கு வந்து எல்லாமே இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி தான் நான் ஜெயிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு முன்னாடியே அங்கே போகக்கூடாது, இது நடக்கும்னு அப்பா அம்மா சொல்லி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம், ஒரு அண்ணன் தம்பி மாதிரி நான் உங்களுக்கு இந்த விஷயங்களை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்னோடய தம்பிங்களா என்னோடய அண்ணனுங்களா நினச்சி. ஏன்னா எனக்கு இன்றைக்கி 51 வயசு ஆகுது. நான் வந்து 23 வயசில் நான் வந்து வண்டி வேலைக்கு வந்தேன். நான் இன்றைக்கி 51 வயசு, பிப்ரவரி வந்தால் 51 ஆக போகுது. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை தான் நான் இங்கே பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு ஒழிய, நான் இங்கே புதுசாக எந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சல, நடக்காத ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடல நண்பர்களே. தயவுசெய்து இதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வண்டி வேலை எடுக்கிறது யோசனை பண்ணி வேலை செய்யுங்க. வெற்றி நிச்சயம் ஆகட்டும். வணக்கம் நண்பர்களே. அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே.